Welcome to GK science info. வர 2025ஆம் வருடம் பூமியை நோக்கி ஒரு மிகப்பெரிய சூரிய புயல் தாக்க இருக்கிறதா NASA ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க. இந்த சூரிய புயல் தாக்குதலை எதிர்நோக்க தற்போது NASA தயாராகி வருதாம். சூரிய புயல்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சூரியனை பற்றி ஒரு சில பேசிக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் தெரிஞ்சுக்கலாம். அப்போ தான் நான் சொல்ல வர சூரிய புயல் எப்படி உருவாகுதுங்கிற இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெளிவாக புரியும். நம்ம பூமி எப்படி தன்னைத்தானே சுற்றிட்டு சூரியனை சுற்றி வருதோ அதே மாதிரி தான் சூரியனும் தன்னைத்தானே சுற்றிட்டு நம்ம மில்கி வேயை சுற்றி வருதாம். நம்ம சூரியன் அதோட ஒரு சுற்றை முழுசாக முடிக்கிறதுக்கு சுமார் 22 கோடி ஆண்டுகள் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. சூரியன் எப்படி இப்படி பிரகாசமாக எரியுதுன்னு தெரியுமா? சூரியனோட மேற்பரப்பில் 74% ஹைட்ரஜன் வாயுக்களால் ஆனதாம். இப்போ எப்படி பெட்ரோல் போட்டால் வண்டி ஓடுதோ அந்த ஃபியூயல்னால தான் ஓடுது, அதே மாதிரி தான் ஹைட்ரஜன் வாயுவும் சூரியனுக்கு ஒரு ஃபியூயலாக இருந்து எரிய வைக்குதாம். இன்னுமே 4.5 பில்லியன் ஆண்டுகளுக்கு தேவையான ஹைட்ரஜனை சூரியன் தனக்குள்ளே வச்சுருக்கான். அது வரைக்கும் சூரியன் இதே மாதிரி தான் பிரகாசமாக எப்போவுமே வானில் எரிஞ்சிட்டு இருக்குமாம். இப்போ சூரிய புயல்னா என்னன்னு பார்ப்போம். இப்போ காற்றோட வேகம் அதிகரித்து பலமாக வீசுச்சுன்னா அதை புயல்னு சொல்கிறோம். அது இன்னும் தீவிரமாக அதிகரிச்சதுன்னா அது சூறாவளியாக மாறுது. இதே மாதிரி தான் சூரியனோட மேற்பரப்புலையும் அந்த சூரியன் வெளியிடுற அந்த எலக்ட்ரான்ஸ் எல்லாம் ஒரு காற்றாக மாறி சூரியனோட மேற்பரப்பில் எல்லா திசையிலையும் சுற்றி சுற்றி வீசும். இந்த காற்று அதி தீவிரமடையும் போது தான் சூரிய புயலாக மாறுதாம். சூரியனோட மேற்பரப்பை ஃபோட்டோஸ்பியர்னு சொல்கிறோம். இங்கே மட்டுமே அதோட வெப்பநிலை 6000 டிகிரி செல்சியஸ் ஆம். சூரியனோட மேற்பரப்புக்கு அடுத்து இருக்கக்கூடிய அந்த லேயரை குரோமோஸ்பியர்னு சொல்கிறாங்க. இங்கே மட்டும் கிட்டத்தட்ட 20,000 டிகிரி செல்சியஸ்க்கு வெப்பநிலை இருக்காம். அப்போ சூரியனோட மையத்தில் எவ்வளோ வெப்பநிலை இருக்கும்? சுமார் 1.5 கோடி டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பநிலை இருக்கும்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த சூரிய புயலால் நமக்கு ஏதாச்சும் பாதிப்பு வருமான்னு கேட்டால் இல்லை. ஏன்னா நம்ம பூமியை சுற்றி அயனி மண்டலம் இருக்குமாம். இது பூமிக்கு ஒரு கேடயமாக இருந்து அந்த அயனி துகள்களெல்லாம் உள்ளே விடாமல் தன்னைத்தானே தற்காத்துக்குமாம். இப்போது இந்த சூரிய புயலால் நமக்கு என்னதான் பாதிப்பு வரும்னு கேட்டால் நம்ம பூமியை சுற்றிலும் சுற்றிட்டு இருக்க அந்த செயற்கைக்கோள்கள் தான் பாதிக்கப்படுமாம். ஏன்னா இந்த செயற்கைக்கோள்கள் எல்லாம் நம்ம பூமியோட அயனி மண்டலத்தையும் தாண்டி தான் வெளியில் சுற்றிட்டு இருக்காம். இப்போ அதெல்லாம் பாதுகாக்கிறதுக்காக தான் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையெல்லாம் எடுக்கிறாங்களாம். இப்போ அந்த சூரிய புயல் வர டைமில் அந்த செயற்கைக்கோளில் உள்ளே இருக்கக்கூடிய அந்த கருவிகள் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி வச்சுருவாங்களாம். இதனால் சேட்டலைட்ஸுக்கு பாதிப்பு எதுவும் வராமல் தடுக்க முடியுமாம். இப்போ நம்ம பூமியை சுற்றி அயனி மண்டலம் இருக்குன்னு சொன்னோம். ஆனாலுமே நம்ம பூமியோட வடக்கு மற்றும் தெற்கு முனைகள் பலவீனமாக தான் இருக்குமா. அந்த இடத்துல அயனி மண்டலம் இருக்காதாம். இதனால் இந்த பகுதிகளில் சூரியன்லேருந்து வர அந்த மேக்னெட்டிக் வேவ்ஸ் எல்லாம் டைரெக்டாக வந்து விழுமாம். இதனால தான் பூமியோட வடக்கு மற்றும் தெற்கு பகுதியில் அதிகப்படியான அந்த காந்த புலத்தின் காரணமாக வானம் பல்வேறு வண்ணங்களில் ஒளிர்தாம். இதைத்தான் அரோரா, அதாவது துருவ ஒளின்னு சொல்கிறாங்களாம். பூமியோட இந்த ரெண்டு துருவ பகுதிகளிலும் அயனி மண்டலம் இல்லாததால் மின்சாதன கருவிகள், இணைய சேவைகள் எல்லாம் முற்றிலும் பாதிக்கப்படுதாம்.
இந்த பாதிப்பும் அயனி மண்டலம் செயல்படாத இந்த வடக்கு மற்றும் தெற்கு முனைகளில் மட்டும்தானாம். பூமியோட அயனி மண்டலம் செயல்படுற பகுதியில் அதோட பாதுகாப்பால் நம்ம பயன்படுத்தக்கூடிய மின்னணு பொருட்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாதாம். ஆனாலும் இந்த சமயங்களில் நம்ம சூரியன்லேருந்து வெளிப்படுற அதிகப்படியான ஹீட் வேவ்ஸ், அந்த வெப்பத்தை சமாளிக்க நேரிடுமாம். அதிகப்படியான நீர் அருந்துவதாலும் யூவி ரேஸ்லேருந்து நம்மளை பாதுகாத்துக்க வெளியில் போகிறதுக்கு முன்னாடி சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுறதாலும் அதிகப்படியான வெப்பத்தை நம்மளால் சமாளிக்க முடியும். நம்ம இப்போது வானத்தில் பிரகாசமாக ஜொலிச்சிட்டு இருக்க நம்ம சூரியன்லேருந்து கிட்டத்தட்ட 150 மில்லியன் கிலோமீட்டர் தூரத்துக்கு இந்த பக்கம் இருக்கோம். சூரிய ஒளி நம்ம பூமியை வந்தடையவே கிட்டத்தட்ட 8 நிமிஷம் வரைக்கும் ஆயிருமாம். சூரியனோட மேற்பரப்பு முழுவதும் ஹைட்ரஜன் வாயுக்களால் ஆனதுன்னு பார்த்தோம். இந்த ஹைட்ரஜன் வாயுக்களெல்லாம் சூரியனோட மையத்துக்கு இழுக்கப்பட்டு அணுக்கரு பிணைவாக மாறும். இந்த அணுக்கரு பிணைவை தான் thermonuclear fusion சொல்கிறோம். இன்னும் புரிகிற மாதிரி சுருக்கமாக சொல்லணும்னா, சூரியனால் மேற்பரப்பு ஃபுல்லாக ஹைட்ரஜன் வாயுக்களால் ஆனதுன்னு பார்த்தோம். இந்த ஹைட்ரஜன் வாயுக்களெல்லாம் ஒன்றோட ஒன்று மோதி குரூப்பாக அப்படியே ஃபார்ம் ஆகி ஹீலியம் வாயுக்களை வெளியேற்றுமாம். இந்த சமயத்தில் சக்தி வாய்ந்த ஆற்றல் வெளிப்படுமாம். இதைத்தான் சூரிய ஆற்றல்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த ஆற்றலின் விளைவாக எலக்ட்ரான்ஸ், அயனி துகள்கள், இந்த alpha, beta, gamma, UV rays இதெல்லாம் வெளிப்படும். இதைத்தான் அந்த சூரிய ஆற்றல்னு சொல்கிறோம். சூரியனுக்கு பூமி மாதிரி தரைத்தளமே கிடையாதாம். அது பிளாஸ்மா, அதாவது ஜவ்வு மாதிரி தான் அதோட மேற்பரப்பு இருக்குமாம். சூரிய புயலை G1, G2, G3, G4, G5ன்னு அஞ்சா வகைப்படுத்துகிறாங்க. இதில் G1ங்கிறது ரொம்ப ரொம்ப மிதமான சூரிய புயல் தான். G2ங்கிறது ஆண்டுக்கு 30 தடவை நடந்துருமா, அதுவுமே ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தாதாம். G3 அதே மாதிரி தான் பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தாதான். ஆனால் G4உம் G5 தான் ரொம்ப பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்துமா. வர 2025ஆம் ஆண்டு வர இருக்க சூரிய புயல் G4 G5 சார்ந்ததாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அதனால தான் NASA இப்போ சூரிய புயலை எதிர்நோக்கி தயாராகிட்டு இருக்காம். ஏன்னா சேட்டலைட்ஸுக்கெல்லாம் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் சூரியனை எப்போவுமே NASA கண்காணிச்சுக்கிட்டே இருக்குமாம். நம்ம சேட்டலைட்ஸுக்கு பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா இணைய சேவை முற்றிலும் பாதிக்கப்படும். இதனால தான் சூரியனோட மேற்பரப்பை எப்போவுமே NASA தீவிரமாக கண்காணிச்சுக்கிட்டே இருப்பாங்களாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவல்களை எளிமையாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணிடுங்க. Thank you.